Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சந்தோஷத்தை உங்களோட ஷேர் பண்ணி ஆகணும். நம்ம சேனல் நேற்று ஆகஸ்ட் நைன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் அட்டைன் ஆயிருக்காங்க. இது எல்லாமே உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்னால தாங்க. அதுக்காக உங்களுக்கு பெரிய thanks. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான டிப்ஸ்லாம் இதில் சொல்லியிருக்கேங்க. நான் இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி எட்டு மாதம் இருக்குங்க. வாங்கின புதுசில் டூ மந்த்ஸ் ஒன்ஸ் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆச்சு இன்னும் க்ளீன் பண்ணல. அதுக்கான நேரம் எனக்கு இப்போ தான் அமைஞ்சிச்சு. சரி அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த டிப்ஸும் சொல்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா நான் டெக்னிக்கல், அப்புறம் பார்த்திங்கன்னா டெக்னிக்கல், இப்படி ரெண்டு வகையாக இதை பற்றி பேசலாங்க. நான் டெக்னிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா பட்ஜெட். நம்ம ஒரு ரேஞ்சை ஃபிக்ஸ் பண்ணியிருப்போங்க. இந்த லெவல்லேருந்து இந்த லெவல் வரைக்கும் நம்ம அஃபோர்டபுளாக ப்ரைஸ் இருந்துச்சுன்னா வாங்கலாம் அப்படின்ட்டு அதை ஃபஸ்ட்டு நம்ம பட்ஜெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கணுங்க. செகண்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குது அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரிட்ஜோட சைஸை செலக்ட் பண்ணிக்கலாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வச்சுருந்த ஃப்ரிட்ஜ் எப்படியுமே நம்ம மனசில் தோணும் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு அதோட சைஸ். ஏன்னா லேடிஸ்க்கு மினி க்ராசரி ஷாப்பே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குங்க. நானுமே கொஞ்சம் அப்படி தாங்க வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் அப்படி தான் வச்சுருப்பீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னங்க பேசிகிட்டு இருந்தோம்? ஆ செகண்ட் டிப்பு ஸ்பேஸ். ஸ்பேஸை பொறுத்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜோட சைஸை செலக்ட் பண்ணிக்கணுங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நம்ம பிராண்டு செலக்ட் பண்ணுறது தாங்க. நம்ம இருக்க ஏரியாவில் எந்த பிராண்டோட சர்வீஸ் சென்டர் நம்மளுக்கு வந்து பக்கத்துலேயே இருக்குது, நம்ம செலக்ட் பண்ணுற பிராண்டோட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு பக்கத்தில் அவைலபிளாக இருக்கான்னு பார்த்துக்கணுங்க. அதே மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜோட மாடலும் பொறுத்து நம்மளுக்கு எது பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி பிராண்டை செலக்ட் பண்ணிக்கலாங்க. கொஞ்ச நாளாக ஃப்ரிட்ஜை வந்து நம்ம க்ளீன் பண்ணாமல் கண்டுக்காமல் விட்டதுனால எந்தெந்த பொருள் எங்கெங்கே இருக்குன்னு இப்போ எடுக்க எடுக்க தாங்க தெரிய வருது. அடுத்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கலாக என்னென்ன நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு டெக்னிக்கலாக என்ன பார்க்கணுன்னா கூலிங் மெத்தடு. அதில் பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தட் இருக்குது. Direct cooling, frost free technology cooling இருக்குங்க. டைரக்ட் கூலிங் மெத்தட் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீசரில் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அப்படியே ஐஸ் எல்லாம் அப்படியே கட்டி கட்டியாக இருக்குங்க. நம்ம வந்து மேனுவலாக டீஃப்ராஸ்ட்டுங்கிற பட்டனை அமுத்தணும். அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி இருக்க தண்ணி கலெக்ட் ஆகும், அதெல்லாம் எடுத்து ஊற்றணுங்க. இப்போ நம்ம ஃப்ராஸ்ட் ஃப்ரீ டெக்னாலஜியில் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே வந்திருக்குங்க.
ஃப்ராஸ்ட் ஃப்ரீ டெக்னாலஜி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ண இருக்குங்க. நம்ம மறந்துட்டால் கூட அது ஆட்டோமேட்டிக்காக டிஃப்ராஸ்ட் ஆகிக்கும். கொஞ்சம் பட்ஜெட் வந்து அதிகமாக இருந்தாலும் இந்த ஆப்ஷன் போடுறதாங்க பெஸ்ட்டு. இப்போது சிங்கிள் டோரில் லோ பட்ஜெட்டில் இந்த ஃப்ராஸ்ட் ஃப்ரீ டெக்னாலஜியோட சில பிராண்ட்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. அது எந்த பிராண்டுன்னு பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் லோ பட்ஜெட்டாக போகணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா. டெக்னிக்கல் டிப்பில் ரெண்டாவது டிப் பார்த்திங்கன்னா இன்வெர்ட்டர், நான் இன்வெர்ட்டர் அப்படின்ட்டு ரெண்டு டைப் இருக்குங்க ஃப்ரிட்ஜில். அந்த கம்ப்ரஸரோட ஃபங்க்ஷனை சொல்கிறதாங்க அந்த இன்வெர்ட்டர், நான் இன்வெர்ட்டர். முன்ன இருக்கிற பழைய மாடல் ஃப்ரிட்ஜிலலாம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜோட கூலிங் ஒர்க்கு கம்ப்ரஸர் முடிச்சுட்டு ஒரு சவுண்டு வரும். ஸ்மார்ட் இன்வெர்ட்டர் நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டால் ஃப்ரிட்ஜோட கூலிங்கை ஸ்டேபிளாக வச்சுருக்குங்க கம்ப்ரஸரு. ஸோ இந்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டர் போகிறதாங்க பெஸ்ட்டு. ஃப்ரிட்ஜில் இருக்க ஒவ்வொரு ரேக்காக எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு காலையில் விளக்குன பாத்திரம்லாம் அதை அதை இடத்துல எடுத்து வச்சிட்ருக்கேங்க. இந்த பாத்திரம்லாம் கழுவுறதை விட அதை வந்து ஒவ்வொரு இடத்துல நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணுற வேலை தாங்க பெரிய வேலையாக இருக்கும். இந்த பாத்திரத்தை கூட எவ்வளோ நேரம் வேணாலும் நின்று தேய்ச்சி எடுத்து வச்சிடலாங்க. அதை எடுத்து வைக்கிற வேலை மட்டும் அச்சச்சோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். டெக்னிக்கலில் தேர்டு டிப்பு பார்த்திங்கன்னா ட்வின் கூலிங் ஆப்ஷன்னு இருக்குங்க. இந்த ஆப்ஷன் இருக்க ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசருக்கு தனி எவாப்ரேட்டர் இருக்கும், ஃப்ரிட்ஜுக்கு தனி எவாப்ரேட்டர் இருக்குங்க. இந்த மாதிரி தனித்தனியாக எவாப்ரேட்டர் ஆப்ஷன் இருக்கிறதுனால ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஐட்டம்ஸில் இருக்க ஸ்மெல்லு ஃப்ரீசருக்கு போகாதுங்க, ஃப்ரீசரில் இருக்க ஐட்டமோட ஸ்மெல்லு ஃப்ரிட்ஜுக்கு வராதுங்க. ஸோ இந்த ட்வின் கூலிங் ஆப்ஷன் இருக்கானோ முக்கியமாக பார்த்துக்கோங்க. இந்த கிளாஸ் ரேக்ஸ் எல்லாமே சோப்பு யூஸ் பண்ணி தேய்க்காமல் நம்ம ஜெல்லு யூஸ் பண்ணி தேய்ச்சிக்கலாங்க. அப்போ தான் அதில் ஸ்க்ராச்சஸ்லாம் எதுவும் வராது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எவ்வளோ நாள் கேப்பில் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எப்போ பிளான் பண்ணாலும் இந்த ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுற நாள் மட்டும் போஸ்ட்போன் ஆகிட்டே இருக்கும். எப்படியாவது இன்றைக்கி இந்த ஃப்ரிட்ஜை நம்ம வந்து டீப் க்ளீன் பண்ணிடணும்னு களத்தில் இறங்கியாச்சுங்க. அந்த ரேக்கில் இருக்க அழுக்கை விட அது மேலே போட்டிருந்த ஷீட்டில் தாங்க நிறைய அழுக்கு இருந்தது. அதுவுமே வந்துட்டு லிக்விட் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்குறேங்க. சில பேர்த்துக்கு அந்த ரேக் மேலே ஷீட் போட்டால் கூலிங் வந்து சரியாக இருக்காது அப்படின்ட்டு ஒரு டவுட் இருக்குங்க. அப்படிலாம் இல்லைங்க, ஷீட் போட்டிருந்தாலும் கூலிங் நல்லா தான் இருக்குது. அது வந்து ஒரு மித்து தாங்க. நீங்கள் ஷீட் யூஸ் பண்ணலாம், நம்மளுக்கு ரேக் எதுவும் டேமேஜ் ஆகாமல் ரொம்ப அழுக்காகாமல் இருக்கும். இது தாங்க மினி கண்டெய்னர் ஆஃப் நம்ம க்ராசரி ஐட்டம்ஸ். இதில் தான் ஏகப்பட்ட அழுக்கு இருந்தது. டைம் இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. குட்டீஸ்லாம் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சிடணும், உள்ளே வைக்க வேண்டிய திங்ஸ் எல்லாம். இல்லைன்னா குட்டீஸ் வந்துட்டால் அவங்க வந்து வேலையே செய்ய விட மாட்டாங்க, அவங்களுக்கு வேலை செய்யவே சரியாக போயிடும். க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணியிருக்கேங்க. அது கூட கொஞ்சமாக தண்ணியை கலந்துட்டு ஒயிட் கலர் பனியன் கிளாத் தான் நான் யூஸ் பண்ணி துடைக்கிறேங்க. ஃபஸ்ட்டு இந்த வெட் கிளாத்தில் வைப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ட்ரை கிளாத் யூஸ் பண்ணி தொடச்சி விட்டுடலாங்க. ஃப்ரிட்ஜை நம்ம துடைக்கிறதுக்கு எப்போவுமே காட்டன் கிளாத் இல்லைன்னா பனியன் கிளாத் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற கிளாத்தை யூஸ் பண்ணணுங்க. இல்லைன்னா ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும், அது இல்லாமல் நம்மளுக்கு க்ளீன் ஆகாது நல்லா. எல்லா வெஹிக்கிள்லையும் எலுமிச்சம்பழம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதே மாதிரி நான் ஃப்ரிட்ஜுக்கும் எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜ் வந்து நல்லபடியாக ஒர்க் ஆகணும், சீக்கிரமாக ரிப்பேர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸுன்னு நினச்சி சத்தமாக பேசிட்டேன். இல்லைங்க, நம்ம வந்து லெமனை கட் பண்ணி இப்படி வச்சோம்னா ஃப்ரிட்ஜில் வந்து எப்போவுமே ஏர் வந்து ஃப்ரெஷ்ஷான ஸ்மெல்லில் இருக்கும்.
டெக்னிக்கலில் இப்போது ஃபோர்த் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்வெர்ட்டபிள் அப்படிங்கிற ஆப்ஷன் இப்போ இருக்குங்க. ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜோட ஆப்ஷனை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரீசரை மட்டும் ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணலாங்க. நம்மளுக்கு திங்ஸ் அதிகமாக வைக்கிறது இல்லை, ஊருக்கு போகிறோம் அந்த மாதிரி திங்ஸ் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு ஃப்ரீசரை மட்டும் ஆன் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. இதனால் நம்மளுக்கு கரண்ட் கன்சப்ஷன் கம்மியாகுங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் வச்சுருந்த ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா சிங்கிள் டோரில் இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீசர் வந்து டைரக்ட் கூலிங் மெத்தட் அப்படிங்கிறனால ஐஸ் எல்லாமே சீக்கிரமாக அது கட்டி ஆகிட்டே இருக்கும். ஃப்ரீசரில் குட்டீஸ்க்கு ஏதாவது ஐஸ்கிரீம் கேட்டால் கூட செஞ்சு வைக்கவே முடியாதுங்க. நான் இந்த ஃப்ரிட்ஜை வாங்குறதுக்கு முன்னாடி எந்தெந்த ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்து வாங்கினனோ அதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்குள்ளே சில பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா பாக்ஸில் போட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்கிற ஐட்டம்ஸ்க்கெலாம் கண்டெய்னர் பார்த்து நான் செலக்ட் பண்ணி வாங்கலான்ட்டு ஒரு பிளானுங்க. கிளாஸ் கண்டெய்னர்ஸ் யூஸ் பண்ணலாமா இல்லை பிளாஸ்டிக்லேயே பெஸ்ட்டாக இருக்க மாதிரி குவாலிட்டியில் யூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே நாங்கள் என்னென்ன திங்ஸ் வச்சுருக்கோன்னு பார்க்கலாங்க. எப்போவுமே வந்து ஃப்ரிட்ஜில் புளி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவோங்க. அப்போ தான் வந்து வருஷம் ஆனாலும் அது கருத்து போகாமல் இருக்கும். இது எங்கள் மாமியாரோட ஐடியா. கீழே இருக்க பேஸ்கெட் ஃபுல்லாமே க்ராசரி ஐட்டம்ஸாக வச்சிடலாம் அப்படின்ட்டு ஈஸியாக எடுக்கிற மாதிரி அடுக்கி வச்சிட்ருக்கேங்க. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பருப்பு வகைகள், ரவா, மைதா, பஜ்ஜி மாவு இதெல்லாமே இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்ருக்கேங்க.
Fridge வாங்குறதுக்கு முன்னாடி பார்க்க வேண்டிய டிப்பில் கடைசியாக ஒரு டிப் மட்டும் மிஸ் ஆகிருக்குங்க. அது பார்த்திங்கன்னா அந்த ஸ்டார் இருக்கும் இல்லைங்களா ஃப்ரிட்ஜில், அதுதாங்க. நம்ம வந்து எத்தனை ஸ்டார் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அதோட கரண்ட் கன்சப்ஷன் அது வந்து பேஸ் ஆகிருக்குங்க. ஒன் ஸ்டார்னால் இவ்வளோ வோல்டேஜ், டூ ஸ்டார்னால் இவ்வளோ வோல்டேஜ் யூஸ் பண்ணுவோம், அந்த மாதிரி நீங்கள் அதை வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாங்க. மாவு பாத்திரம் வைக்கிற மாதிரி ரேக் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேங்க. மாவு பாத்திரம் வைக்கிறதுக்கு மேலே இருக்கிற ரேக்கும் அதுக்கு மேலே இருக்கிற ரேக்குக்கும் நடுவில் எனக்கு இந்த பாக்ஸஸ்லாம் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் கரெக்டாக இருக்குங்க. இந்த பாக்ஸ்லாம் நான் ஃப்ளிப்கார்ட்டில் தாங்க ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதில் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாமே வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்குங்க. இந்த காய்கறிகள்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கிளாத் பேக் ஆர்டர் போட்டிருந்தேங்க. அதுக்கு மேலே நெட்டு இருக்கும், உள்ளே என்ன காய்கறிகள் இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஆனால் எங்கள் மாமியாருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கவரில் வச்சாதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ரொம்ப நாளைக்கு அப்படின்ட்டு ஒரு தாட்டு. ஸோ சரி கவர்லேயே வச்சிடலான்ட்டு வச்சாச்சுங்க. எப்படி பார்த்தாலுமே மாமியார் மருமகள் அப்படிங்கிற ரிலேஷன்ஷிப் ஸ்மூத் ரோடாகவே இருக்காதுங்க. சில பாதைகள் கரடு முரடாகவே இருக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஸ்மூத், ஃபார்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ரஃப் அண்ட் டஃப் கரடு முரடு பாதைன்னு சொல்லுவேன். அதே மாதிரி உங்களுக்கு மாமியார் மருமகள் ரிலேஷன்ஷிப் ஸ்மூத் டஃப் இதில் எத்தனை ரேஷியோ நீங்கள் போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, எல்லா திங்ஸுமே ஓரளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். நான் செலக்ட் பண்ணியிருக்க ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா கன்வெர்ட்டபிள் ஆப்ஷன் இருக்குது. ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. வேணும்னா ஃப்ரிட்ஜையும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதோட டெம்பரேச்சருமே நம்ம அதில் செலக்ட் பண்ணிக்கலாங்க. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு கூலிங் இவ்வளோ தான் வேணும் அந்த மாதிரி. ஃபஸ்ட்டு இப்படி அன்ஆர்கனைஸ்டாக இருந்த ஃப்ரிட்ஜு நம்ம க்ளீன் பண்ணி ஓரளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். நான் சூஸ் பண்ண பிராண்டு பார்த்திங்கன்னா சாம்சங். இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா த்ரீ எயிட்டி ஃபைவ் லிட்டர்ஸுங்க. கம்ப்ரஸருக்கு இதுக்கு டுவெண்ட்டி இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குங்க. அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Bye friends.